ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா kadala maavu bonda. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்குறாங்க. அதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாவை வெட்டி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வெட்டி வச்சுருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லிங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாக தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக ஆப்ப சோடாவும் சேர்த்துருக்குறாங்க. இப்போ சேர்த்துட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு இப்போ இந்த மாவை நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்ப திக்காகவும் இல்லாமல் லூஸாக இல்லாமல் மீடியமாக நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. இடையில இடையில கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு ரெடி ஆகிட்டுருக்குங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா காய வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம போட்டுக்கலாங்க. போட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வேக வச்சுக்கலாங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், இப்போ இது நல்லாவே வெந்திருக்கு. கலரும் நல்லா கோல்டன் கலரில் வந்திருக்கு. இந்த ஸ்டேஜ் நம்ம நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இதே மாதிரியே நம்ம அடுத்த பேட்சும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க.
பாருங்கள், நல்லாவே வெந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதையும் நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கடலை மாவு போண்டா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.